ஒரு வா சோத்துக்குத்தான், ஒரு சாண் வயித்துக்காகத்தான் இந்த பொறப்பு.
ஒரு சாண் வயித்துக்காக இந்த பிறப்பா?
ஆமா. கர்ணன் கூட எல்லாரும் செஞ்சாரு. அவர் ஒண்ணு செய்யல.
கர்ணன்.
கர்ணன்.
என்ன செய்யல?
இது அண்ணன் செய்யல.
அன்னதானம் செய்யல.
அன்னதானம் செய்யல. அங்க ஒரு இடத்துல சோறு போடுறாங்க அப்படின்னு கையை விட்டு காட்டினார். என்ன? காட்டும்போது யமன் கொண்டுட்டு போகும்போது பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னார். சாகும்போது அங்க அங்க போயிட்டாரு. அங்க சொர்க்கலோகத்துக்கு போயிட்டாரு.
சொர்க்கலோகத்துக்கு.
போனதுமே பசிக்குது, என்ன செய்யறது ஒண்ணும் தெரியல.
பசிக்குது.
அந்த விரல்ல ஒரு விரல்ல வச்சு
நீ எந்த இடம் அன்னதானத்துக்கு நீட்டினியோ
அந்த இந்த விரல்ல கடிச்சிக்கோ.
வாயில எடுத்து வச்சுக்கோ.
வாயில வச்சு கடிச்சிக்கோ.
பசி நின்றும்.
பசி நின்றும். பெருமாள் சொல்லுவார்.
அருமை, அருமை. சிவா வந்து கர்ணனுடைய கதையை அழகா சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள். நல்ல இன்டெலிஜென்ட்டான தம்பி. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நிறைய டெய்லி இந்த மாதிரி ஒரு கதை சொல்றீங்க.
எனக்கு 1000 கதை இருக்கு.
1000 கதை இருக்கு. ஒவ்வொரு கதையா சொல்ல போறோம். நன்றி. Thank you.